பல்வேறு நாடுகளுக்கு இடையே திடீரென ஏற்படும் போர் பதற்றம் காரணமாகவும் தங்கம் விலை ஜெட் வேகத்தில் உயர்ந்து பின்னர் கணிசமாக குறைகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி வரலாறு காணாத வகையில் தங்கம் விலை உயர்ந்தது. அன்றைய தினம் கிராமுக்கு ரூ ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபதாம், சவரனுக்கு ரூ எழுபத்து நாலாயிரத்து ஐநூற்று அறுபது என விற்பனையானது. அதன் பின்னர் இருபத்தொன்றாம் தேதி முதல் தங்கம் விலை சரிவையே சந்தித்து வந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை சவரனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாயும், புதன்கிழமை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாயும், வியாழக்கிழமை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் உயர்ந்து சவரன் ரூ எழுபத்திரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது க்கு விற்பனையானது. அடுத்த சில நாட்களாக தங்கம் விலை சற்று குறைந்து காணப்பட்ட நிலையில் சனிக்கிழமை ஜூலை பன்னிரண்டு தங்கம் விலை சவரனுக்கு ரூ ஐநூற்று இருபது அதிகரித்து விற்பனையானது. இந்நிலையில் இன்று ஜூலை பதினான்கு சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூ நூற்று இருபது உயர்ந்து ரூ எழுபத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ரூ ஒன்பதாயிரத்து நூற்று பதினைந்து க்கு விற்கப்படுகிறது.